வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குடந்தை கொஸ்து. வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குடந்தை கொஸ்து. குடந்தை கொஸ்துனா ரெண்டு கொஸ்து இருக்குது. ஒன்று சிதம்பரம் கொஸ்து, இன்னொன்று குடந்தை கொஸ்து. நம்ம கும்பகோணத்தை பொறுத்தளவில் இந்த குடந்தை கொஸ்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதுக்கும் இதுக்கும் உள்ள வேறு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கத்திரிக்காயில் மட்டும் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு பாசி பருப்பு போடுறோம், ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை போடுவோம். இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொஸ்து எப்படி செய்யலாம்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம் வாங்க. கொண்டக்கடலை நூறு கிராம், கருப்பு கொண்டக்கடலை, பரங்கிக்காய் ஐம்பது கிராம், கத்திரிக்காய் ஐம்பது கிராம், பெரிய வெங்காயம் நூறு கிராம், தக்காளி நூறு கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், பச்சை மிளகாய் ஆறு நம்பர், கொத்தமல்லி சிறிதளவு, புளி எலுமிச்சை சைஸ் அளவு, மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, வெல்லம் பத்து கிராம், உப்பு தேவையான அளவு, கடுகு ஒரு டீஸ்பூன், பெருங்காய கட்டி பத்து கிராம், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மேம்பொடி ஒரு கைப்பிடி, காய்ந்த மிளகாய் ஐந்து, நல்லெண்ணெய் நூறு எம்எல், சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து. தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை தான். அந்த கொண்டக்கடலை பார்த்திங்கன்னா நம்ம நாளைக்கு கொஸ்து செய்ய போகிறோம்னா இன்றைக்கி நைட்டே நம்ம ஊற வச்சிடணும். ஒரு ஆறு மணி நேரம் ஒரு மூணு வாட்டி வாஷ் பண்ணி ஊற வச்சிடணும். நான் ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை ஒரு நூறு கிராம் ஊற வச்சு நம்ம எடுத்துருக்கோம். அதை வந்து இப்போ குக்கரில் நம்ம போட்டுடலாம். இப்போ கொண்டக்கடலை நம்ம குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அந்த கொண்டக்கடலை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் கொண்டக்கடலை முழுகிற அளவுக்கு. கொண்டக்கடலைக்கு தேவையான தண்ணி இப்போ நம்ம ஊற்றியாச்சு. இப்போ அது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு, அதாவது உப்பு நம்ம போட்டுக்கலாம், கல் உப்பு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உப்பு போட்டோம். கொண்டக்கடலையை மூடி வச்சு நம்ம ஒரு மூணு விசில் நல்லா விசில் வரட்டும், வேக வச்சு நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு.
இப்போ கொண்டக்கடலையை க்ளோஸ் பண்ணிட்டோம் நம்ம. இது நல்லா ஒரு மூணு டைம் நல்லா விசில் வரட்டும். விசில் அடித்து விசில் அடங்கினதுக்கப்புறம் எப்படி வெந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். ஓகேவா? இப்போ கொண்டக்கடலையை வந்து நம்ம தனி அடுப்பில் போட்டாச்சு. அது ஒரு மூணு விசில் நல்லா வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த நூறு கிராம் வேக வைக்கிறதுக்கு முந்நூறு எம்எல், முந்நூறுலேருந்து ஒரு முந்நூற்றம்பது ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு பருப்பு பொறுத்து ரேஷியோ மாறும். நான் ஒரு முந்நூற்றம்பது எம்எல் எடுத்திருக்கேன். நீங்கள் முந்நூறு எம்எல் வச்சு வேக வைங்க. சப்போஸ் பத்தலைனா ஒரு கிளாஸ் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம முந்நூற்றம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். முந்நூற்றம்பது எம்எல் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணி ஊற்றிருக்கோம். நான் தண்ணி கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா நம்ம பருப்பு போட்டுடலாம். அது வரைக்கும் அதை மூடி போட்டு வரோம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் காட்டுறோம் வாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம பைத்தம்பருப்பு போட்டுடலாம். அந்த பக்கம் பைத்தம்பருப்பு வேகட்டும். நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த பக்கம் நம்ம தாளி போட்டு வச்சிடலாம். நம்ம தாளி போடுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய் வச்சுருக்கோம். இந்த கொஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் ஃப்ளேவர் நமக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நூறு எம்எல் ஊற்றிட்டோம். காய்ந்த மிளகாய், காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். அடுத்து நம்ம கடுகு எடுத்துக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூன். அடுத்து ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன். அடுத்து கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். அடுத்து கருவேப்பிலை வச்சுருக்கோம், ஒரு கொத்து போட்டுக்கலாம். ம் இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டோம். நம்ம அடுத்து பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம் ஒரு நூறு கிராம். நல்லா நைஸாக ஃபைன் சாப் பண்ணியிருக்கோம், அதையும் போட்டுடலாம். அடுத்து பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா கிழிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இப்போ இதை லைட்டாக ஒரு நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ம் லைட்டாக இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். பெருங்காய கட்டி ஒரு பத்து கிராம் எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து இது கூடயே போட்டுடலாம் நம்ம. அடுத்து மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கோம் ஒரு சிட்டிகை. ஏன்னா அதில் வந்து பருப்பு வேக வைக்கும் போது நம்ம போடவே இல்லை. ஏன்னா பாசி பருப்பு வேக வைக்கும் போது நம்ம போடக்கூடாது. இப்போ இதுலேயே நம்ம ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுடலாம். அடுத்து மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கோம் ஒரு டேபிள் ஸ்பூன். சாம்பார் தூள் எடுத்து வச்சுருக்கோம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
அடுத்து அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் பத்து கிராம். அடுத்து உப்பு எடுத்து வச்சுருக்கோம் தேவையான அளவு. அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், பரங்கிக்காய் நல்லா நைஸாக வெட்டி தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ எல்லா வெஜிடபிளுமே போட்டோம் ஆல்மோஸ்ட். நம்ம இப்போ லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். சாம்பார் கொஸ்தி இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து நம்ம லைட்டாக ரெண்டு வதக்கு வதக்கினாலே போதும். இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஸ்டேஜ் இருந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புளி எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஊற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பொருளுமே நம்ம போட்டோம். கொண்டக்கடலை தனியாக ஆல்ரெடி குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சூடாக இருக்குது, கொண்டக்கடலையும் நல்லா வெந்திருக்கு. இந்த கொண்டக்கடலை நம்ம வேக வைக்கிறோம்ல, அந்த தண்ணி தான் இதோட பவரே. இந்த பவரை நீங்கள் அவுட் பண்ணிவிட்டு வெறும் கொண்டக்கடலையை மட்டும் இதில் சேர்த்திங்கன்னா கொஸ்து நல்லா இருக்காது. இப்போ அந்த காய்கறியோட சேர்த்து ஊற்றினதுக்கப்புறம் ரெண்டும் எல்லாம் சமமாக கொதிக்கிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டக்கடலையில் ஒரு தண்ணியும் ஊற்றிட்டோம், கொண்டக்கடலையும் சேர்த்து ஊற்றிட்டோம். இதை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா பாயில் ஆகட்டும். இந்த பக்கம் பைத்தம் பருப்பு வெந்துகிட்டு இருக்குது. ரெண்டுமே என்னோடய கணிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே டயத்தில் வெந்துடும். ரெண்டுமே ஒரே டயத்தில் வெந்ததுக்கப்புறம் இது எப்படி இருக்குது அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு எந்த பக்குவம் நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த பக்கம் வந்து பைத்தம் பருப்பு வேக வச்சுருக்கோம், இந்த பக்கம் காய்கறி வேக வச்சுருக்கோன்னு. ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் எந்த பக்குவத்தில் வெந்திருக்குன்னு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சிருச்சு, காய்கறி எல்லாமே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் பைத்தம் பருப்பு வச்சுருக்கோம், அதையும் காட்டுறேன் பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும், பருப்பே தெரியக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வேக வச்ச இந்த பைத்தம் பருப்பை தூக்கி இதில் ஊற்றிட்டு அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அப்போ தான் எல்லாமே மிங்கிள் ஆகும். இப்போ நம்ம அதை ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஊற்றிட்டோம். ஊற்றின அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போதே அந்த அரோமா ஸ்மெல்லு நமக்கு நல்லா கிடைக்கிது. இப்போ இதை நல்லா வேகட்டும். நம்மளோட சாம்பார் மேம்பொடி, ஆல்ரெடி மேம்பொடி வீடியோன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு வந்து இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கோம். அதை கண்டிப்பாக போய் செக் பண்ணிவிட்டு இந்த பொடி எப்படி அரைக்கிறதுன்னு கற்றுங்க. இந்த சாம்பார், tiffin சாம்பார், கொஸ்து, இதுக்கு எல்லாமே முக்கியமானது இந்த பொடி தான். இந்த பொடி போட்டால் தான் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மேம்பொடியை மேலே போட்டு கொத்தமல்லியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி விட்டோம்னா அருமையான gotsu ரெடி ஆகிடும். இப்போ நல்லா கொதிக்குதுப்பா. இப்போ வந்து நம்ம கொஸ்தை ஆஃப் பண்ணிடலாம். gotsu வந்து கொதி அடங்கிடுச்சு, அதாவது பிளெயினாக இருக்குது. இந்த பிளெயினாக இருக்கும்போது தான் நம்மளோட மேம்பொடியை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி போடணும். இப்போ மேம்பொடியும் கொத்தமல்லியும் போட்டுருவோம். அடுத்து கொத்தமல்லி வெட்டி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அதை நல்லா புழிஞ்சிட்டு அது மேலே போட்டுடலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டோம். இப்போ வந்து தட்டை வச்சு நல்லா மூடி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ரெஸ்ட் விட்டாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த மசாலாலாம் மேலே அப்படியே பாயில் ஆகி நிற்கும். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா இப்போ நல்லா மேலே போட்டது அப்படியே நல்லா பாயில் ஆகி ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். கும்பகோணம் gotsu செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இட்லி வச்சுருக்கோம். இந்த இட்லி கூட அந்த gotsu எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம சாப்பிட்டு செக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட குடந்தை gotsu, எங்கள் ஊர் ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷு. எப்படி இருக்குன்னு இட்லி கூட வச்சு நம்ம சாப்பிட்டு செக் பண்ணிடலாம். உண்மையிலே எங்கள் ஊர் gotsu எங்கள் ஊர் gotsu தான். கும்பகோணம் கொஸ்துங்கிறது செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரியே உங்களுக்கும் வரும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், என்னுடைய பேர் கண்ணன். நம்ம Kannan A to Z catering சொல்லிட்டு ஒரு இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். லேபர் மற்றும் கான்ட்ராக்ட் ரெண்டு முறையிலுமே செஞ்சு தரோம். உங்கள் விருப்பத்துக்கு எப்படியோ அதே மாதிரியே செஞ்சு தருவோம். என்னை கான்டாக்ட் பண்ண வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா Kannan A to Z catering service, Darasuram, Kumbakonam. என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா nine eight four three six zero eight three four one. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four three six zero eight three four one. மீண்டும் நல்ல ரெசிபியோடு சந்திக்கும் உங்கள் கண்ணன். நன்றி, வணக்கம்.